திருவிளையாடல் படத்தில் பாணபத்திரராக வரும் டி ஆர் மகாலிங்கம் அவர்கள் பாடும் ஒரு பாடல் இசைத்தமிழ் நீ செய்த அரும் சாதனை. இந்த பாடலிலே வரும் ஒரு வரி, சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதையும் பொய்யோ, மாமன் திருச்சபை வழக்குரைத்த முறையும் பொய்யோ. அதென்ன சிவலிங்கம் சாட்சி சொன்ன கதை? பலரிடம் கேட்டு பார்த்தும் விடை கிடைக்கவில்லை. பாடலை எழுதியவர் கண்ணதாசன். கண்ணதாசன் சும்மா எழுத மாட்டார். அவர் ஒரு வரி எழுதினால் அதற்குள்ளே ஓராயிரம் அர்த்தங்கள் ஒளிந்திருக்கும். ஒரு வழியாக அந்த பாடலின் கதை தெரிந்தது. அந்த காலத்தில் காவிரி பூம்பட்டினத்தைச் சேர்ந்த வணிகன் ஒருவன் அரதனகுப்தன் மதுரையைச் சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு மதுரையிலேயே வாழ்ந்து வந்தானாம். காவிரி பூம்பட்டினத்தில் வசித்து வந்த அவன் தங்கைக்கும் தங்கையின் கணவருக்கும் தங்கள் மகள் ரத்னாவளியையும் அரதனகுப்தனுக்கே மணம் முடித்து விட வேண்டும் என்பது மனதுக்குள்ள ஆசை. எதிர்பாராமல் ஒரு நாள் அரதனகுப்தனின் தங்கையும் அவள் கணவனும் இறந்து விட்டதாக காவிரி பூம்பட்டினத்திலிருந்து தகவல் வர, உடனே புறப்பட்ட அரதனகுப்தன் காவிரி பூம்பட்டினம் சென்று தங்கையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டு விட்டு திரும்பும்போது தாய் தகப்பனை இழந்து நின்ற ரத்னாவளியையும் அழைத்து கொண்டு மதுரைக்கு புறப்பட்டான். வரும் வழியில் திருப்புறம்பயம் என்ற இடத்திலே ஒரு புன்னைவனம், அதில் ஒரு வன்னி மரம், அருகில் ஒரு சிவலிங்கம், சற்று தள்ளி ஒரு கிணறு. கட்டுச்சோறை பிரித்து சாப்பிட்டுவிட்டு அங்கேயே தங்கிவிட்டார்கள் இருவரும். காலையில் கண் விழித்த ரத்னாவளி பதறிப்போனாள், கதறி அழுதாள். காரணம், அசைவற்று கிடந்தான் அரதனகுப்தன். நள்ளிரவில் நல்ல பாம்பு கடித்திருக்கிறது. தற்செயலாக அந்த வழியாக வருகிறார் திருஞான சம்பந்தர். நடந்ததை அறிந்து அவர் ஈசனிடம் முறையிட உயிரோடு எழுந்தான் அரதனகுப்தன். சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் ரத்னாவளியிடம் கேட்டு புரிந்து கொண்டாராம் சம்பந்தர். அப்புறம் சொன்னாராம், ஈசனுக்கு முன்பாகவே இந்த பெண்ணுக்கு ஒரு தாலியை கட்டி இவளை உன் மனைவியாகவே ஊருக்கு அழைத்து கொண்டு போ என்று.
மறுபேச்சு பேசாமல் மணம் செய்து கொண்டான் அரதனகுப்தன். இந்த கல்யாணத்திற்கு சாட்சிகள் அங்கே இருந்த ஒரு வன்னி மரமும் கிணறும் சிவலிங்கமும் தான். இருவரும் மதுரை வந்து சேர்ந்தார்கள். கணவனோடு இன்னொரு பெண்ணை கண்டு கோபம் கொண்ட முதல் மனைவி கொதித்து போனாளாம். ரத்னாவளி நடந்த விஷயங்களை உள்ளது உள்ளபடியே சொல்ல அதை கொஞ்சமும் நம்பவில்லையாம் முதல் மனைவி. வழக்கு சபைக்கு வந்தது. திருமணம் நடந்ததற்கு சாட்சி என்ன என்று எல்லோரும் கேட்டார்கள். மனிதர்கள் யாரும் இல்லை, சிவலிங்கமும் வன்னி மரமும் கிணறும் தான் சாட்சி என்று கூறினாள் ரத்னாவளி. முதல் மனைவி கேலியாக கேட்டாளாம், ஓஹோ, அந்த சிவலிங்கம் இங்கே வந்து சாட்சி சொல்லுமா? கூடியிருந்தவர்கள் விழுந்து விழுந்து சிரித்தார்களாம். கூனி குறுகி போன ரத்னாவளி கைகூப்பி அழுதாள், தொழுதாள். கண்களில் கண்ணீர் வடிய கதறினாள் ரத்னாவளி. ஈசனே, இது என்ன சோதனை? இப்போது எனக்காக இங்கு சாட்சி சொல்ல வருவது யார்? சொல் இறைவா, சொல். ரத்னாவளி பெரும் குரல் எடுத்து கதறி அழ அந்த அழுகையை நிறுத்தியது அங்கே கேட்ட ஒரு குரல். நாங்கள் சாட்சி. குரல் வந்த திசையில் அனைவரும் திரும்பி பார்க்க ஈசன் அங்கே எழுந்தருளி நின்றாராம். ஆம், இவர்கள் திருமணம் நடந்தது உண்மைதான். ரத்னாவளி கல்யாணத்துக்கு சாட்சியாக கல்யாணம் நடந்த இடமான திருப்புறம்பயத்தில் இருந்த வன்னி மரமும் கிணறும் லிங்கமும் இன்று முதல் இந்த மதுரை கோவிலில் என் சந்நிதிக்கு ஈசானிய மூலையில் சாட்சியாக இருக்கும் என்று சொல்லி மறைந்தாராம் ஈஸ்வரன். பார்த்தவர்கள் அனைவரும் பரவசப்பட்டு போனார்களாம். இப்போதும் மதுரையில் சுவாமி சன்னதிக்கு வெளிப்பிரகாரத்தில் சிவன் சன்னதி மூலையில் வன்னி மரமும் கிணறும் சிவலிங்கமும் இருக்கிறது. கும்பகோணத்திலிருந்து சாட்சி சொல்ல மதுரை சென்றதால் சாட்சிநாதர் என்றும் ஸ்ரீ சாட்சிநாத சுவாமி என்ற பெயர் கிடைத்ததாம் திருப்புறம்பயம் கோவில் சிவனுக்கு. கும்பகோணத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருப்புறம்பயம் ஸ்ரீ சாட்சிநாத சுவாமி கோவில் இருக்கிறது.
கண்ணதாசன் எழுதிய இந்த ஒரு வரிக்கு பின்னால் எவ்வளவு பெரிய கதை இருக்கிறது. ஒரு பாடலுக்கே இப்படி என்றால் அவர் எழுதிய ஆயிரக்கணக்கான பாடல்களில் எத்தனை எத்தனை அர்த்தங்கள் இருக்கும். அவற்றை தெரிந்து கொள்ள எத்தனை ஆயிரக்கணக்கான கதைகளை, நூல்களை, புராணங்களை, இதிகாசங்களை அவர் படித்திருக்க வேண்டும். கண்ணதாசன் கண்ணதாசன்தான்.